அனைவருக்கும் வணக்கம். அகநானூறு காட்டும் தொல்லியற் புறச்சான்றுகள். இன்றைய உலகில் தமிழ்தான் உலகின் மூத்த மொழி. தமிழ் மொழிதான் அனைத்து மொழிகளுக்கும் தாய்மொழி. தமிழ் உலக மக்களால் ஆதிகாலம் முதல் பேசப்பட்டு வருகிறது என்பதை அறிந்து கொண்டு தெரிந்து கொண்டே தம்முடைய மொழிகளுக்கு முக்கியத்துவம் தருவதை விட தமிழ் மொழியை தாழ்த்த வேண்டும், அதனுடைய ஆதாரங்களை அழிக்க வேண்டும், அதனை நிராகரிக்க வேண்டும் என்ற மன உறுதியோடு வாழ்கின்ற பல மக்கள், பிற மக்கள் இவ்வாறாக சதிகள் செய்து கொண்டிருக்கும் போது நாம் தொல்லியல் புற சான்றுகளை எடுத்து காட்ட வேண்டிய கடமையில் இருக்கின்றோம். அவ்வாறு இந்த சமுதாயத்திற்கு தேவையான அறிவியல் மற்றும் அகச்சான்றுகள் கொண்ட பன்னெடுங்காலத்திற்கு முன்னால் பாடப்பட்ட அகநானூற்றை நாம் எடுத்துக்கொண்டிருக்கின்றோம். அதிலே வருகின்ற தொல்லியற் புறச்சான்றுகள் இன்று நம்முடைய அறிவியல் ஆய்வுக்கு உட்படுத்தினாலும் அவை தமிழே பழங்காலந்தொட்டு பேசப்பட்டு வந்த மொழி என்பதை உறுதியாக தெரியப்படுத்தும். உதாரணமாக, இந்நடுகற்களை பற்றிய செய்திகள் சங்க இலக்கியத்தில் ஏராளமான இடங்களில் காணப்பட்ட போதிலும் நடுகல் என்பது எழுத்தை கொண்டிருக்கும் என்ற செய்தி முதன் முதலாக அகநானூற்று பாடலிலே பெறப்படுகிறது. விழுத்தொடை மறவர் வில்இட வீழ்ந்தோர் எழுத்துடை நடுகல் இந்நிழல் வதியும் அருஞ்சுரக் கவலை நீந்தி என்ற பாடல் அகம் 53இலே சீத்தலை சாத்தனார் அவர்களால் பாடப்பட்டிருக்கிறது. அதாவது, கள்ளி மரங்கள் சூழ்ந்த காட்டில் வற்றிய வாகை மரங்கள் அடிப்பகுதியில் சுரிந்த மூக்குடைந்த நத்தைகள் பற்றி கொண்டிருக்கும். இங்கு வழிப்பறி கள்வரால் இறந்து பட்டவர்களின் உடல்கள் புதைக்கப்பெற்ற எழுத்துடைய நடுகற்களில் நிழல்கள் கூரிய பற்களை உடைய செந்நாய் பசியால் வாடும் பெண் நாயுடன் தங்கியிருக்கும் அச்சம் பொருந்திய அரிய பாலை நில பெருவழி என்று தலைவன் கடந்து செல்லவிருக்கும்.